ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன அனிமே பார்க்க போகிறோன்னா Always Sometime Hidden Her Feelings in Russia அப்படி என்கிற ஒரு அனிமே தான் பார்க்க போகிறோம். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா தமிழில் தான் அவைலபிளாக இருக்குது. நான் மொதல் எபிசோடு தான் ரிலீஸ் ஆகிருக்கு தமிழில். நான் மொதல் எபிசோட் பார்த்தேன். பார்த்த உடனே எனக்கு இந்த அனிமே ரொம்பவே பிடிச்சிருச்சு. அதனால தான் உங்கள்கிட்டயும் சொல்லிடுவோன்னு சொல்லிட்டு கொண்டு வந்தேன். ரொம்பவே நல்லா இருக்குது. எப்படின்னா ஒரு பையனும் பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா russian லாங்குவேஜில் அந்த பொண்ணுக்கு தெரியும், சாதா ஜப்பனீஸ் லாங்குவேஜும் தெரியும். இந்த பையன் இருக்கான்னா அவ தாத்தாக்கு ஊருக்கு வந்து போயிருப்பான். அப்போ ஒரு பொண்ணு வந்து ரஷ்யாவில் வந்து பேசியிருப்பா. அதனால நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ரஷ்யா லாங்குவேஜை கற்று வச்சுருப்பான். அப்புறக்கு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வரும்போது நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்திருப்பான். வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் வந்து ரஷ்யா பேசுவா. ஆனால் ரஷ்யா பேசும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவுக்கு வந்து ரஷ்யா புரியாதுன்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து கொஞ்சம் நல்ல விஷயமா பேசுவா. அதெல்லாம் நம்ம ஹீரோவுக்கு தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சின்ன வயசுலேயே அவன் ரஷ்யா லேர்ன் பண்ணியிருப்பான். அதனால அவனுக்கு ரஷ்யனும் தெரியும். ஆனால் அவன் வெளியே அந்த பொண்ணுக்கிட்ட காமிச்சிட மாட்டான். அப்படியே வந்து ஒரு ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருக்கும். ரெண்டு ஒரிஜினல் லாங்குவேஜில் பேசும்போது அவள் வந்து நம்ம ஹீரோ கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருப்பா. இதுவே russian லாங்குவேஜில் நம்ம ஹீரோட்ட பேசும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயமா பேசுவான். ஆனால் நம்ம ஹீரோவுக்கு புரியும். ஆனால் நம்ம ஹீரோ வந்து அதை வந்து என்னன்னு வெளிப்படுத்த மாட்டான். அப்படி அனிமே வந்து கொஞ்சம் ஜாலியாக சூப்பராக போகும். மெயினாக 18+ கொஞ்சம் சீன் இருக்குது. மொதல் எபிசோட் பார்க்கும்போது அது இன்வால்வ் ஆச்சு. அதனால 18+க்கு மேலே இருக்கவங்க இந்த அனிமே பாருங்கள். மெயினாக ரொம்பவே நல்லா இருக்குது. நம்ம தமிழில் தான் அவைலபிளாக இருக்குது. தமிழில் நான் பார்த்தேன், நல்லா தான் இருக்குது அனிமே. நான் தமிழ் இல்லைனால தான் நான் வந்து இங்கிலீஷ் ஜப்பனீஸில் உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுவேன். இந்த அனிமே தமிழில் இருக்கிறதுனாலையும் உடனே தமிழ் இறங்கியிருக்கு. அனிமே வந்து ரொம்பவே நல்லாவும் இருக்குது. மொதல் எபிசோடு தான் இறங்கியிருக்கு. வாரத்துக்கு வீக்லி ஒரு எபிசோடு இறக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து மெயினாக அந்த அனிமே ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் மொதல் எபிசோட் பார்த்ததுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால் உங்கள்கிட்டயும் சொல்லிடலாம் அப்படின்னு தான் சொல்லி இந்த அனிமே கொண்டு வந்தேன். அதனால் டெஃபினட்டாக இந்த அனிமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சின்ன சின்ன சப்டைட்டில்லாம் ரஷ்யனில் பேசும்போது போட்டு பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் பேசும். ஏன்னா நம்ம ஹீரோயின் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யனில் பேசுவா. அப்போ வந்து சிலது வந்து அந்த வாய்ஸ் வந்து தமிழில் கொடுக்கணும். நம்ம ஹீரோ வந்து புரிஞ்ச மாதிரி இப்போ ரியாக்ட் பண்ணும்போது அது என்னன்னு நமக்கு தெரியும். அதனால கொஞ்சம் சப்டைட்டில் போட்டு பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். தமிழில் தான் பார்க்குறீங்க, இருந்தாலும் சப்டைட்டிலும் கொஞ்சம் ப்ரிஃபர் பண்ணுங்கள், சரியா? ஓகே கைஸ், இந்த அனிமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வரைக்கும் எண்டு வருது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் PLATINUM REVIEW. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.